வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எல்லாருக்குமே இது ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் எதுக்காக ஏன் அப்படின்றது நமக்கு யாருக்குமே தெரிய போகிறதில்ல. எல்லாருமே தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் இந்த பதிவை போடுறேன். கிரகப்பிரவேசத்துக்கு அப்புறம் அந்த வீட்டுக்குள்ளே பசுமாடு எதுக்காக அழைத்து செல்கிறோம் அப்படின்றதையும், பசுமா இந்த பசுவிற்கு அகத்திக்கீரையை எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்ற ரெண்டு பதிவை பற்றியும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது மனிதனாகிய நாம் வாழப்போகிற வீட்டில் பசுமாட்டை எதுக்காக அழைத்து செல்ல செல்ல வேண்டும்? புதிய வீட்டில் யாக பூஜை செய்யும் நன்னாளான புதுமனை புகுவிழாவில் பசுமாட்டை கன்றுடன் அழைத்து செல்கிறாங்க செல்கிறாங்க. இவ்வாறு ஏன் செய்கிறாங்க? அது ஐந்தறிவு பிராணி தானே, காலத்தில் அவசியம்தானா அப்படின்னு நாம் யோசிச்சிருப்போம். அந்த காலத்தில் பசுக்கள் தான் செல்வ செழிப்பின் அடையாளம். ஒருவனிடம் எத்தனை பசுமாடுகள் இருக்கிறது என்பதை கணக்கில் கொண்டு தான் அவனது சொத்து மதிப்பையும் கணக்கிடுவாங்க. பசுக்களின் ஆரோக்கியத்தை வைத்து தான் அவ்வூரின் வளத்தையும் கணக்கிடுவாங்க. வாங்க வாங்க குடம் நிறை நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்றாள் ஆண்டாள் நாச்சியார். பகவான் கண்ணன் வளர்ந்த சீர்மல்கும் ஆயர்பாடியின் வளத்தை கூறும்போதும் பசுக்களை கொண்டுதான் சொல்கிறாள் ஆண்டாள். பசுவிற்கு திருமகள் தாயாராகும் மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்து இருப்பதாகவும் ஐதீகம். தெய்வீக சக்தி நிரம்பிய அந்த மாடு கன்றுடன் முதலில் வீட்டிற்குள் காலடி எடுத்து வைக்கும் போது புதிய வீட்டிற்குள் நம்மையும் அறியாமல் ஏதேனும் துர்தேவதைகள் அல்லது தீய சக்திகள் இருந்தால் அத்தனையும் அங்கிருந்து ஓடிவிடும் என்ற நம்பிக்கை. இதோ இந்த அடிப்படையில் தான் புதுமனை புகுவிழாவின் போது கன்றுடன் கூடிய பசுவினை முதலில் வீட்டுக்குள்ளே அழைத்து செல்கிறாங்க. கன்றுடன் கூடிய பசு அப்படின்றது கேட்டதை கொடுக்கும் காமதேனுவின் அம்சம் அப்படின்றதுனால அல்ல அல்ல குறையாத செல்வம் மகாலட்சுமியின் அம்சமான காமதேனுவின் அருளால் நமக்கு கிட்டும் என்பதும் நமது முன்னோர்களோட நம்பிக்கை. பசுமாடு என்பது தூய்மையின் அடையாளம். உலக உயிர்களால் கழிவுப் பொருள் கூட அபிஷேக பொருளாக பயன்படுவது பசுவிடமிருந்து கிடைக்கும் சாணமும் சி சிறுநீரும் தான். பசுவிடமிருந்து பெறப்படும் பஞ்சகவ்யமும் இறைவன் விரும்பும் அபிஷேக பொருள் என்கிறதும் பெரிய புராணம். மேலும் அதன் சாணமும் சிறுநீரும் காற்றில் பரவி இருக்கும் பாக்டீரியாக்களை அருகே அண்ட விடாது என்பது அறிவியல் பூர்வமான உண்மை. இத்தனை சிறப்பு நிறைந்த பசுவினை குடிபுகும் வீ வீட்டுக்குள்ளே அழைத்து சென்றதால் தெய்வாம்சம் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது பசுவிற்கு அகத்திக்கீரை எதுக்காக கொடுக்குறோம், அதால் என்ன பயன் அப்படின்னு பார்க்கலாம்.
பசுவை வணங்காத சித்தர்களோ துறவிகளோ இல்லை என்று கூட கூறும் அளவுக்கு பசுவின் மீதான பக்தி உள்ளது. தெய்வீகத்தன்மை காரணமாகவே தேவலோகத்தில் கூட பசு வணங்கப்பட்டதாக புராணங்கள் கூறுது. எனவே பசுவை வணங்க வேண்டும். உலகில் உள்ள பசுக்கள் அனைத்தும் தமிழ் மொழி பேசுகிறது என்பது வாரியார் சுவாமியின் அறிவுபூர்வமான வாதம். எனவே இறைவனால் படைக்கப்பட்ட முதல் மொழி தமிழ் என்பதும் அவரது கூற்று. பசுவின் மகத்துவமும் தெய்வீக தன்மையும் நல்லவர்களுக்கே புரியும். உதாரணமாக ராமாயணத்தில் பரதனை விட்டு ராமனை பிரியும் போது பரதன் வேதனை தாழாமல் புலம்புவார். உன்னை, அதாவது ராமரை பிரியும் அளவுக்கு என்ன பாவம் செஞ்சிருக்கேன்? பசுவுக்கு உணவு வழங்காமல் இருந்தேனோ? இல்லை கன்று பால் குடிக்கும் சமயத்தில் அதனை கன்று பால் குடிக்கும் சமயத்தில் அதனை தாய் பசுவிடமிருந்து பிரித்தேனா? பசுவை அடித்து துன்புறுத்தினேனா என்றெல்லாம் கூறி வருந்துவார். பசுவிற்கு அகத்திக்கீரை பழம் கொடுத்து வழிபட்டால் நமது பாவங்கள் தீரும் என்பதும் ஐதீகம். இதற்குரிய மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தால் இன்னமும் சிறப்பு. பசுவை பூஜித்தால் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் முதலான அனைத்து தெய்வங்களையும் பூஜை செய்த புண்ணியமும் உண்டாகும். அதன் மந்திரம்: சர்வ காம துகே தேவி சர்வ தீர்த்தாபிசோசினி பாவனே சூரபி சிரேஷ்டே தேவி துப்யம் நமோஸ்துதே. எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்பவளே, எல்லா தீர்த்தங்களாலும் அபிஷேகம் செய்யப்படுபவளே, மங்கள வடிவானவளே, பெருமைக்குரிய காமதேனுவே, உன்னை வணங்குகிறேன் என்பது இதோட பொருள். இதை சொல்லி பசுவை வழிபட்டால் முன்னோர் சாபம், குடும்ப சாபம் தீரும். பிதுர் ஆஸ் பித்ரு ஆசி பூரணமாக கிடைக்கும். குடும்பத்தில் தடைப்பட்ட சுப விஷயங்கள் விரைவில் நடந்தேறும். குறிப்பாக பசுவிற்கு அமாவாசை தினங்களில் அகத்திக்கீரை கொடுத்து வந்தால் பித்ருதோஷம் மற்றும் பித்ரு சாபமும் நீங்கும். நன்றி.